ஆந்திர மாநில விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் விதமாக வேலூரில் இருந்து மாம்பழ ஏற்றுமதிக்கு ஆந்திர மாநில அரசு தடை விதித்துள்ளது. தமிழகம் ஆந்திர எல்லை மாவட்டங்களில் இந்தாண்டு மாங்காய் விளைச்சல் அதிகரித்துள்ளது. வேலூர் மாவட்டத்தில் மா விவசாயிகளுக்கான மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் எதுவும் இல்லாததால் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மாம்பழ கூழ் தொழிற்சாலைகளுக்கு ஆண்டுதோறும் ஏற்றுமதி செய்து வருகின்றனர். இந்தாண்டு வேலூர் மற்றும் அதையொட்டிய சித்தூர் மாவட்டங்களில் மாங்காய் விளைச்சல் அமோகமாக உள்ளது. இதனால் வேலூர் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருந்தனர். ஆனால் வேலூர் மாவட்டத்திலிருந்து வரும் மாங்காய்களை சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் வாங்க மறுத்து வருகின்றனர். ஆந்திர அரசு அம்மாநில மா விவசாயிகளுக்கு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் மானியமாக வழங்குகின்றனர். மேலும் அம்மாநில விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதால் வேலூர் மாவட்ட மாங்காய்களை புறக்கணிக்கின்றனர். இந்த பிரச்சனையை தீர்க்க வலியுறுத்தி வேலூர் மாவட்ட விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு கொண்டு சென்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளிடம் ஆலோசனை நடத்தினார். ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படவில்லை. கடந்த வாரம் குடியாத்தத்திலிருந்து பரதராமி வழியாக சித்தூர் செல்லும் சாலையில் மாங்காய் ஏற்றிய டிராக்டர்களுடன் விவசாயிகள் மறியலில் ஈடுபட்டதுடன் பரதராமி காவல் நிலையத்தையும் முற்றுகையிட்டனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் தமிழக மாங்காய்களை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், வரும் காலங்களில் மா விவசாயத்தையும் விவசாயிகளையும் காக்க தமிழக அரசு மாங்காய் டன் ஒன்றுக்கு நான்காயிரம் மானியம் மற்றும் மாங்காய் டன் ரூபாய் பதினைந்தாயிரம் ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும், வேலூர் மாவட்டத்தில் மாம்பழ கூழ் தொழிற்சாலையை மீண்டும் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக ஆந்திர மாநில எல்லை பகுதியான பரதராமியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் நேற்று மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சாலையில் சுமார் ஒரு டன் மாங்காய்களை கொட்டியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை கைது செய்ய முயன்றனர். அப்போது காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையில் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது.